ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க.
குவைத்தில் ஏற்பட்ட ஒரு விபத்தில் ஆறு இந்தியர்கள் இறந்திருக்கிறதாகவும் நாலு பேர் படுகாயம் அடைந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இது சம்மந்தமான டீட்டெயிலை இப்போ பார்க்கலாம். ஏழாவது ரிங் ரோட்டில் நடந்த பயங்கரமான விபத்தில் ஆறு இந்திய வெளிநாட்டினர் உயிரிழந்திருக்கிறாங்க. மேலும் நான்கு பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அப்துல்லா அல் முபாரக் பகுதிக்கு எதிரே இருக்கிற யூட்டர்ன் பாலத்தில் மோதி பஸ்ஸில் பயணித்த உள்ளூர் நிறுவன ஊழியர்கள் இறந்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.
அவசர உதவியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கிறாங்க. மேலும் இதற்கான காரணத்தை கண்டறியறதுக்கு விசாரணை நடைபெற்று இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.
அடுத்ததாக சவுதி அரேபியாவில் கணவனால் கொல்லப்பட்டதாக கூறப்படுற குவைத்து பெண்ணுடைய சடலத்தை அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சவுதி பிரதேசத்தில் இருக்கிற பாத்ரூமில் தான் அவர் வந்து அந்த பெண்மணியை விட்டுட்டு திரும்ப இருக்கிறதா கணவர் கூறியிருக்கிறாரு. அந்த பெண்ணுடைய உடல் திரும்பி நாட்டுக்கு அனுப்புறதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலையாட்களை ஜூலை பதினாலுலேருந்து செப்டம்பர் பன்னெண்டு வரை தனியாருக்கு மாற்றுறதை அனுமதிக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இப்போது இந்த குறுகிய காலத்திற்கான அமலாக்கத்துக்கு முக்கிய ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுவாக கிட்டத்தட்ட முப்பது சதவீத மக்கள் என்ன செய்கிறாங்க, தொழிலாளர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தங்களுடைய முதலாளிகள்டேருந்து தப்பி ஓடுறதா போகிறாங்க, இல்லைன்னா ஓடி போயிடுறாங்க சில சுச்சுவேஷன் காரணத்தினால. இதனால தான் இது ஆரம்பத்தில் வெறும் இரண்டு மாதங்களுக்கு அமலாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து பலனளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இதற்கான காலக்கெடுவை நீட்டிக்கிறதுக்கான விசாரணையும் நடைபெற்றுட்ருக்கு அப்படின்னு தகவல் வெளியாயிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.